கர்த்தர் என் கூட இருக்கிறதை அவன் அறிந்தால் அவன் எனக்கு முன்பா இல் பொருளாவான் என்று விசுவாசிக்கிறவங்க ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென், ஹல்லேலூயா. இதை சத்துரு அறியணும். இதை அவன் அறிவதற்கு முன்பாக ஃபர்ஸ்ட் நாம அறியணும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். என் கூட இருக்கிறவர் எப்படிப்பட்டவர் என்பதையும், என்னோடு இருக்கிறவர் எப்படிப்பட்ட ஜெயத்தை தருகிறவர் என்பதையும் சத்துருக்கள் அறிவார்கள், அறிய வைப்பார். ஆனால் அவர்கள் அறிவதற்கு முன்பாக சபை இன்று கர்த்தர் பேசுகிற வார்த்தை முதல்ல நீ அறிந்து கொள். எத்தனை பேர் சொல்ல முடியுது காலை நேரத்துல, என் ஆண்டவர் செத்தவர் அல்ல, என் ஆண்டவர் இன்னைக்கு உயிரோட தான் இருக்கிறார், என் ஆண்டவர் தோற்றவர் அல்ல, அவர் எல்லாவற்றையும் ஜெயித்தவர்னு சொல்றவங்க. என் தேவனுக்கு முன்பாக எந்த அதிகாரமும் இல்லை, என் தேவனுக்கு முன்பாக எந்த வல்லமையும் இல்லை, எந்த தேவனுக்கு முன்பாக எந்த கட்டுகளும் இல்லை, என் தேவனுக்கு முன்பாக எந்த தடைகளும் இல்லை. நான் ஆராதிக்கிற ஆண்டவர் பெரியவர். விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி.